சதீஷ் அவங்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
சதீஷ் அவர்களுக்கு இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
இன்னைக்கு சாப்பாடு கொடுக்குறவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா சிங்கப்பூரை சேர்ந்த சதீஷ் அவங்களுக்கு தான் வந்து 45வது பிறந்த நாள். இந்த மாதிரி எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்துடலாம். அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு ஒரு 70-80 பேருக்கு சாப்பாடு செய்ய போகிறோம். சிக்கன் பிரியாணி, வெங்காயம் தயிர் பச்சடி, கத்திரிக்காய் கிரேவி, கேசரி, கேக்கு இதெல்லாம் கொடுக்க போகிறோம். இதை கொடுக்க போகிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா சிங்கப்பூரை சேர்ந்த சதீஷ் அவங்களுக்கு தான் வந்து 45வது பிறந்த நாள். அன்னதானம் கொடுப்பவர்கள் மற்றும் பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்பவர்கள் மனைவி வசந்தி சதீஷ் மற்றும் குழந்தைகள் யோகந்திரன், காயத்ரி, பிரிசாலினி, அனிசா இவங்கெல்லாம் சேர்ந்து தான் சதீஷ் அவங்களுக்கு வந்து பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்றாங்க. இவங்களோட சேர்ந்து நம்மளோட சேனலின் சார்பாகவும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் சதீஷ் அவங்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
சதீஷ் அவர்களுக்கு பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
திரு சதீஷ் அவங்களுக்கும் அவங்க குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் கடவுளை நீண்ட ஆயுள கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கும் நாங்கள் எல்லாருமே கடவுளை வேண்டிக்கிறோம்.
கடவுளை வேண்டுகிறோம்.
அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கு நம்மளோட சேனலின் சார்பாகவும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
இன்னைக்கு சிங்கப்பூரில் பிறந்த நாள் கொண்டாடும் சதீஷ் அவர்கள் நோய் நொடி இல்லாமல் 100 ஆண்டு காலம் ஆண்டவன் அருளால் சீரோடும் சிறப்போடும் நலமோடும் இருக்க வேண்டும் என்று நாங்கள் ஆண்டவனிடம் வேண்டுகிறோம்.
தானத்தில் சிறந்தது அன்னதானம். இன்னைக்கு சதீஷ் தம்பிக்கு வந்து 45வது பிறந்த நாள். இந்த பிறந்த நாளுக்கு வந்து ஒரு 70-80 பேருக்கு அன்னதானம் கொடுத்து எல்லாரையும் மகிழ வைக்கிறாங்க. அவங்க குடும்பங்கள், அந்த தம்பி எல்லாருமே நலமோடு வாழணும்னு எல்லாம் நாங்கள் கடவுள்கிட்ட வேண்டுகிறோம்.
கடவுளை வேண்டிக்கிறோம்.
கடவுளை வேண்டிக்கிறோம்.
Happy birthday Satish. Satish தம்பி பிறந்த நாளுக்கு வந்து பிரியாணியோட இன்னைக்கு பர்த்டே கேக்கு கொடுக்குறாங்க. அதை வாங்கி சாப்பிட்ற மக்கள்லாம் சதீஷ் தம்பிக்கு பிறந்த நாளும் கொண்டாடி சந்தோஷமா சாப்பிடுவாங்க.
வாங்க இப்ப சமையல ஆரம்பிச்சிடலாம்.
வாங்க சமையல் ஆரம்பிச்சிடும். நான் உலைய கட்டுறேன், நீங்க எல்லாம் வேலையை பாருங்க டக்குன்னு.
சிக்கன் பிரியாணிக்கும் கிரேவிக்கும் இஞ்சி பூண்டை கழுவிட்டு அரைச்சிட்டு வந்துடுறேன்.
பிரியாணிக்கு தேவையான பொருளெல்லாம் வெட்டி எடுத்துக்கலாம்.
அதான் எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. பிரியாணி தாளிச்சு விடுங்க.
என்ன தாளிச்சு விட்றேன், சட்டி அடுப்பில் வச்சிடறேன். ரெடி பண்ணுங்க சிக்கன். சிக்கன் பிரியாணி தாளிக்கிறதுக்கு சட்டி சூடாகிட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
கத்திரிக்காய் தொக்குக்கு கத்திரிக்காய் வெட்டிக்கிட்டு இருக்கோம்.
பிரியாணி சாப்பாட்டுக்கு அரிசி கழுவிட்டு வந்துடலாம்.
என்ன பிரியாணிகளா?
சிக்கன் பிரியாணி.
சிக்கன் வாங்க, என்ன சூடாகிட்டு இருக்கு எனக்கு தாளிக்க போகிறானா? தம்பி அடுப்பு. சிக்கன் பிரியாணி தாளிக்கிறதுக்கு என்ன சூடாகிடுச்சு, பட்டை வேலை சேர்த்துக்கலாம். பட்டை வகை நல்லா பொரிச்சிச்சு, பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் நல்லா வதக்கிடுச்சு, வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதக்கிறதுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். உப்பு சேர்த்தாச்சு, நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதக்கிட்டு தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்தாச்சு, நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
கத்திரிக்காய் தொக்கு செய்யறதுக்கு என்ன நல்லா சூடாயிடுச்சு. பட்டை வகையெல்லாம் சேர்த்துக்கலாம். இது கூட கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது கூட வெங்காயம் சேர்த்துக்கலாம்.
தக்காளி வந்து நல்லா குழைவா வந்துருச்சு. அது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்தாச்சு, நல்லா கலந்து விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போயிடுச்சு. புதினா மல்லி சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு புதினா சேர்த்துக்கலாம். அடுத்து மல்லி சேர்த்துக்கலாம் மேலேயே. இது கூடவே தயிர், எலுமிச்சை பழம் சாறு ரெண்டையும் சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்தாச்சு, நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
தொக்குக்கு வெங்காயம் நல்லா வதக்கி போச்சு, அது கூட தக்காளி சேர்த்துக்கலாம்.
சிக்கன் பிரியாணிக்கு எல்லாமே நல்லா வதங்கிட்டு அது கூட எடுத்து வச்ச மசாலா சேர்த்துக்கலாம். பிரியாணி மசாலா, கரம் மசாலா, மல்லித்தூள், மிளகாத்தூள், மஞ்சத்தூள் எல்லாத்தையும் ஒட்டுக்க சேர்த்துக்கலாம். மசாலாவெல்லாம் சேர்த்தாச்சு, நல்லா கலந்து விட்டுக்கலாம். பிரியாணிக்கு கிரேவி ரெடி ஆகிட்டு சிக்கனை சேர்த்துக்கலாம். அது கூட கிரேவியோட நல்லா கலந்து விட்டுக்கலாம். சிக்கன் பார்க்குறதுக்கு செம்மையாக இருக்காப்பா. ஆ நோ பிரியாணிக்கு கிரேவியை பாருண்ணா, எப்படி இருக்கு பாருங்க.
சூப்பர் சூப்பர், பிரமாதமாக இருக்கு.
சிக்கன்லாம் சேர்த்தோம் கிரேவியோட
வாடே சமாளிக்குதுப்பா.
வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இது கூட மசாலா சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள், கரம் மசாலா, சிக்கன் மசாலா, மஞ்சத்தூள், வீட்டில் அரைச்சி வச்ச குழம்பு தூள், இது எல்லாம் சேர்த்துக்கலாம்.
மசாலா சேர்த்தாச்சு, நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
மசாலாவோட பச்சை வாசனை போச்சு. இது கூட கத்திரிக்காய் சேர்த்துக்கலாம்.
கத்திரிக்காய் நல்லா மசாலா கூட கலந்து விட்டுக்கலாம். தண்ணி நல்லா கத்திரிக்காய் நல்லா குழைவாக விட்டு கிண்டி விட்டு மூடி வச்சிடலாம். சிக்கனோட பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ கழுவி வச்சு அரிசியை சேர்த்துக்கலாம்.
பிரியாணி பார்க்கறதுக்கு செமையாக இருக்காப்பா. பிரியாணி அப்படி இருக்கு. ஈஸெல்லாம் கூட உடையல, எவ்வளோ பெரிய முழு பெரிய பீஸாக இருக்குல்ல. பிரியாணிக்கு தண்ணி சேர்த்துக்கலாம்.
கத்திரிக்காய் கிரேவிக்கு தேங்காய், சோம்பு, ஜீரகம் மூணையும் சேர்த்து அரைச்சிட்டு வந்துடுறோம்.
அதில் ரெண்டு பச்சை மிளகா வச்சுக்கிட்டு போனான்னு
அதில் போட்டிருக்கோமே இருக்குன்னு.
போட்டிருக்கா. பிரியாணி நல்லா கொதி வந்துருச்சு, இப்போ கிண்டி விட்டுறலாம். பீஸெல்லாம் ஒன்றும் உடையலை தம்பி, பீஸெல்லாம் உடையிறதுக்கு வேலை இல்லை. நல்லா வேகட்டும், ஒரு 5 நிமிஷம் தம் கட்டிக்கலாம். பிரியாணி வந்து தம் போடுற பதம் வந்துருச்சு, இப்போ தம் கட்டிக்கலாம். லாஸ்ட்டாக வந்து பிரியாணிக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்தாச்சு, நல்லா கலந்து விட்டு தம் போட்டுக்கலாம். கத்திரிக்காய் கிரேவி ரெடி ஆகிட்டு லாஸ்ட்டாக வந்து அரைச்சி வச்ச பொருளை சேர்த்துக்கலாம். சோம்பு, ஜீரகம், தேங்காய் அது மூணு ஒன்றா சேர்த்து அரைச்சிருக்கோம், அது சேர்த்துக்கலாம். அது கூட பாருங்கள், சூப்பரான கத்திரிக்காய் கிரேவி ரெடி ஆகிட்டு இருக்கு தம்பி.
ம்.
கத்திரிக்காய் கிரேவி வந்து பிரியாணி கூட போட்டு சாப்பிட்டா அவ்வளோ ஒரு அற்புதமாக இருக்குது தம்பி.
ஆமாமா.
செம்மையாக இருக்குது பார்க்குறதுக்கு, நல்ல வாசம் நல்லா இருக்குது டேஸ்ட்டாக. பிரியாணிக்கு ஏற்ற சுவையான சூப்பரான கத்திரிக்காய் கிரேவி ரெடி ஆகிட்டு இப்போ இறக்கிடலாம். சிக்கன் பிரியாணி தம் போட்டு இறக்கி வச்சுருக்கோம், இப்போ உடச்சி விட்டுக்கலாம் சார் பிரியாணியை. தம்பி நல்லா உதிரி உதிரியாக இருக்குது தம்பி, கறியெல்லாம் பீஸெல்லாம் ஒன்றும் உடையலை.
ஆமாமா.
கேசரி செய்கிறதுக்கு நெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நெய்யிலே வந்து ரவையை வறுத்து எடுத்துக்கலாம். கேசரிக்கு தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நெய்யில் வறுத்து வச்சிருக்க ரவையை சேர்த்து கிண்டி விட்டுக்கலாம். ரவை சேர்த்து நல்லா வெந்துருச்சு. இப்போ அது கூட வந்து ஜீனி சேர்த்துக்கலாம். ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். சேர்க்கா சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம்.
வெங்காய தயிர் பச்சடிக்கு தேவையான பொருள்கள்: வெங்காயம், தயிர், பச்சை மிளகாய், உப்பு, கொத்தமல்லி இலை எல்லாம் இருக்குது. இப்போ கலந்துக்கிட்டு காமிக்கிறோம்.
சூப்பரான சுவையான சிக்கன் பிரியாணி ரெடியாக இருக்குது.
பிரியாணி கூட போட்டு சாப்பிட்டா சூப்பரான கத்திரிக்காய் கிரேவி ரெடியாக இருக்குது.
மங்களகரமான பெசல் கேசரி ரெடியா இருக்கு.
வெயிலுக்கு ஏற்ற வெங்காய தயிர் பச்சடி ரெடியாக இருக்கு.
இது கூட சாக்லேட் கேக்கு ரெடியாக இருக்கு.
குழந்தையிலேருந்து பெரியவங்க முத கொண்டு விரும்பி சாப்பிட்றது கேக்கு.
பாக்குத்தட்டு, கேசரி பிளேட்டு எல்லாம் ரெடியாக இருக்கு.
எல்லாம் ரெடி ஆயிடுச்சு, கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடலாம். எல்லாம் கார்ல ஏத்தியாச்சு, கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடலாம்.
எல்லாருக்கும் சாப்பாடு இருக்கு. சத்தம் போடாம அமைதியா இருந்தீங்கன்னா எல்லாருக்கும் சாப்பாடு உண்டு.
இன்னைக்கு சாப்பாடு கொடுக்குறவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா சிங்கப்பூரை சேர்ந்த சதீஷ். அவங்களுக்கு தான் வந்து 45வது பிறந்த நாள். இந்த பிறந்த நாளுக்காக தான் அன்னதானம் கொடுக்குறாங்க. எல்லாருமே பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லிடுங்க. இதே மாதிரி எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்துடலாம்.
தட்டு இல்லாதவங்க வீட்டில் போய் தட்டு எடுத்துருக்கேன். சாப்பாடு தட்டு எடுத்துருக்கேன்.
கொடுத்துடலாமா இல்ல
பிள்ளைகளுக்கு ஃபர்ஸ்ட் கொடுங்க.
சாப்பாடு கொடுக்குறோம் பிறந்த நாள்
போங்க வெளில.
எங்க தங்கச்சி லைன்ல நின்னுட்டு இப்படி இப்படி போனாங்கன்னா எப்படி
பொறுங்க பொறுங்க, வாங்கிக்கலாம் பொறுங்க.
சிங்கப்பூர் சதீஷ்க்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். சாப்பாடு கொடுத்தவங்க நல்லா
நல்லா இருக்கும்.
புள்ள குட்டி எல்லாம் நல்லா இருக்கணும்.
சாப்பாடு கொடுத்தவங்க நல்லா இருக்கணும்.
சாப்பாடு போட்டவங்க நல்லா இருக்கணும்.
எங்களுக்கு சாப்பாடு கொடுத்த சதீஷ் அவர்களுக்கு நல்வாழ்த்துக்கள். என்றென்றும் எங்களுக்கு அன்னதானம் கொடுக்குமாறு உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
சாப்பாடு கொடுத்தவங்க நல்லா இருக்கணும்.
அன்னதானம் போடுறவங்க அனைத்து பேரும் அமோகமாக நல்லா இருக்கணும்.
சதீஷ் அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள். சாப்பாடு கொடுத்த சதீஷுக்கு நன்றி வாழ்த்து.
பாட்டி கொடுத்து விடு.
அப்படியே போய்டு, அப்படியே
சதீஷுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
சதீஷுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
சதீஷ்
சாப்பாடு போட்டவங்க நல்லா இருப்பாங்க. ரொம்ப
அப்படியே நீங்க போட்டு உடச்சிடாதீங்க.
கொடுத்து கொடுத்து கொடுத்து. சரி, பிளேட்லாம் ஃபஸ்ட்டு பாக்கு தட்டு உள்ளவங்க ஃபஸ்ட்டு வாங்கிக்கிட்டோமே.
நீங்கள் வந்து அங்கே பிளேட்
சாப்பாடு கொடுத்தவங்க நல்லா இருக்கணும். நான் ஒரு சன்னது வழங்கணும்.
சாப்பாடு போட்டவங்க குடும்பம் நல்லா இருக்கணும்.
அந்த வரிசையில் வராங்க வாங்க.
நீங்க வாங்கிட்டீங்கல்லாமா?
இன்னும் கொடுத்து கொஞ்சம் கொடுத்து விடு அவங்களுக்கு.
இன்னைக்கு சிறப்பாக ஒரு 70-80 பேருக்கு சாப்பாடு கொடுத்து முடிச்சுட்டோம். இதை கொடுத்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா சிங்கப்பூரை சேர்ந்த திரு சதீஷ். அவங்களுக்கு தான் வந்து 45வது பிறந்த நாள். இந்த பிறந்த நாளுக்காக தான் இன்னைக்கு வந்து அவங்க குடும்பம் வந்து அன்னதானம் பண்ணி இருக்கிறாங்க. திரு சதீஷ் அவங்களுக்கு வந்து நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் எல்லாருமே பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லிடுங்க.
பிறந்த நாள்
சதீஷ் அவங்களுக்கு அவங்க குடும்பத்துல அத்தனை பேருக்கும் கடவுளை நீண்ட ஆயுள கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கணும். நாங்க எல்லாருமே கடவுளை வேண்டிக்கிறோம். அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கு நம்மளோட சேனல் சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டன் வந்து கிளிக் பண்ணிடுங்க.
மறக்காம செஞ்சிருங்க.